வசந்தகோ ஓனர் வசந்தகோ பார்த்தீங்கன்னா சாதாரண காயலாங்கடை நடத்தினவர். இன்னைக்கு விக்ரமராஜா மாநில செயலாளர், அவர் பார்த்தா ஒரு காய்கறியை தள்ளுண்டியில் விற்றவர். இன்னைக்கு சரவணா ஸ்டோர் பார்த்தா தலையில துணி மூட்டை விற்றவங்க. சென்னை சில்க்ஸ் ஓனர்லேருந்து என்கிட்ட பங்குவாங்க. என்னை பார்த்தா ஒரு ஹோட்டல் கிளீனர். இப்படி தனித்துவமான திறமையால தான் நம்ம எல்லாம் வளர்ந்துருக்கிறோம். இவங்களால அவங்களாலங்கிறதெல்லாம் எண்ணத்தை துளியும் வச்சுக்காதீங்க. எடுத்துங்க நல்ல தலைவர்களை, நண்பர்களை, நல்ல விஷயங்களை. எத்தனை கஷ்டங்கள் பட்டு உங்களுக்கு அந்த ஃபீஸை கட்டியிருப்பாங்க. அந்த வலி வேதனையை நினைத்து நமக்கு ஒரு புள்ள பிறக்கும் போது தான் தாய் தந்தையுடைய அருமை தெரியும். இந்த மனுஷனுக்கு எப்பவும் பட்டாதான் புத்தி வரும். சில பேர் படுறதுலையும் புத்தி வராது. ஆனால் நம்ம அப்படி இல்லாமல் ஒவ்வொரு கஷ்டத்தையும் எடுத்து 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 பார்த்து பார்த்து உங்கள் வாழ்க்கையை செதுக்கிக்கிங்க. சொல்லுவாங்க, புளி தாங்கிற கல்லு தான் சிற்பமாகும்னு. அதெல்லாம் நிஜம், வெறும் வார்த்தைகள் அல்ல. நல்லா நம்ம தொழில், நம்ம கல்லூரி திறந்துட்டா நான் போதுமா, உங்களுக்கு வாத்தியார் போட்டால் போதுமா? அவர் சொன்னார் இல்லையா, உன் புத்தகத்தை நீ ஃபினிஷிங் பண்ணி அதுக்கு உண்மையாக இருக்கணும்னு. அது வேணும் இல்லையா உன் கனவுகள் நிறைவேறுவதற்கு.